நம்ம தல அஜித் நடிச்ச விடாமுயற்சிக்கு மறுபடியும் ஒரு பிரச்சனையா? என்ன கொடுமை சார் இது. வர்ற பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் பண்றதா லைகா ப்ரொடக்ஷன் டீசரும் போஸ்டரும் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கு ஒரு தடை வந்துருச்சு. சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட கமெண்டும் பண்ணுங்க. எல்லா தமிழ் தாய் மக்களுக்கும் வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட். இந்த லைகா ப்ரொடக்ஷன் கடந்த 22, அதாவது 2022 இருந்து 2024 வரைக்கும் எடுத்த படங்கள் எல்லாமே ஃபெயிலியர் தாங்க. உதாரணத்துக்கு எந்த படங்களை நம்ம சொல்லணும்னா, சந்திரமுகி 2 ராகவ லாரன்ஸ் நடிச்சாரு, அந்த படமும் ஃபிளாப் ஆகி போச்சு. பட்டத்து அரசன் அதர்வா நடிச்சாரு, அதுவும் ஃபிளாப் ஆயிடுச்சு. அருள்நிதி நடிச்ச திருவின் குரல் அந்த படமும் ஃபிளாப் ஆகி போச்சு. ஜெய் நடிச்ச தீரா காதலும் ஃபிளாப் ஆயிடுச்சு. நாய் சேகர் ரிட்டன் வடிவேல் நடிச்ச அந்த படமும் ஃபிளாப்புங்க. லாஸ்டா நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச வேட்டையன் இந்த படமும் அட்டு ஃபிளாப் ஆயிடுச்சு. ஏன் இப்படி லைகா ப்ரொடக்ஷனுக்கு நடக்குது? கரெக்டா வந்து கதையை தேர்ந்தெடுக்கலையா, இல்ல ஆர்டிஸ்ட் சரியில்லையா, இல்ல ரிலீஸ் பண்றதுல ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு டவுட் வருது. அதாவது ரசிகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, லைகா ப்ரொடக்ஷனா இவங்க கரெக்டான டைம்ல எந்த படத்தையும் ரிலீஸ் பண்ண மாட்டாங்க, அடி மேல அடி வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் ரசிகர்கள் மத்தியில் ஆழமா பதிஞ்சிருச்சுங்க. இந்த விடாமுயற்சிக்கு என்னதாங்க பிரச்சனை? வர்ற பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா, சொல்லி தொலைங்கியா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் வந்து ரசிகர்களுக்கு அதிகமாக இருக்குது. மறுபடியும் இந்த லைகா ப்ரொடக்ஷனு முயற்சி பண்ணி விடாம இந்த விடாமுயற்சியை ரிலீஸ் பண்ணாங்கன்னா வைங்களேன், விட்டதெல்லாம் பிடிச்சிருவாங்க.
அப்படி என்னத்தாங்க பிரச்சனை? என் தலைவன் விடாமுயற்சி படத்தை எதுக்கு ரிலீஸ் பண்ண மாட்டீங்க
அப்படின்னு நம்ம சிம்பு ஸ்டைலில் சொல்லணும்னா வைங்களேன், அதாவது ஆளுங்கட்சியை தாக்கும்படி வசனங்கள் நிறைய இருக்குதுங்க அந்த படத்தில், அதனால அந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கட்சியின் நிறுவனத்தார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாருங்க. அதாவது லைகா ப்ரொடக்ஷன் வந்து அடுத்த படங்கள் பண்ணும்போதும் நல்ல கதையை தேர்ந்தெடுக்கணும், நல்ல ஆர்டிஸ்ட்டை தேர்ந்தெடுக்கணும், நல்லபடியாக ரிலீஸ் பண்ணால் ரசிகர்கள் நல்லா கூல் ஆயிருவாங்கன்னு நினைக்கிறேன். என்ன நண்பா, கரெக்டு தானே? மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். Thank you.